விஜயும் seeman அவர்களும் எந்த சூழ்நிலையிலும் சேர்ந்துடக்கூடாதுன்றதை வந்து ஒரு சில பேர் கங்கணம் கட்டின்னு செயல்படுறாங்க இந்த நிமிஷம் வரைக்கும். சரிங்களா? அவங்க ஒரே மேடையில் தோன்றி நான் seeman அண்ணா அவர்களுக்கு நான் ஆதரவளிக்கிறேன், நான் தம்பி vijay அவர்களுக்கு ஆதரவளிக்கிறேன் சொல்ற வரையிலும் சொன்னால் கூட வந்து இவங்க வந்து நான் கேட்டீங்கன்னா அது அது இல்லை இல்லை இது வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்த மேடையில் உங்க முன்னாடி தோன்றது வந்து பொய். ரத்தமும் வேர்வையும் சிந்தி ஒரு 15 வருஷம் வந்து ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
போராட்டம்.
அந்த நேரத்தில் நம்ம நல்லபடியாக கொண்டாடணும். உன்னால தான் என்னால தான் இந்த சிண்டு முடிக்கிற அந்த வேலையை யாரும் செஞ்சிடக்கூடாதுன்றதுல நம்ம கவனமாக இருக்கும். அப்போ நாமளும் கவனமாக பேசுகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இங்கே உறவு முறை நல்லா இருக்கு. 2026 விஜயை தவிர்த்துட்டு யாருக்கும் இங்க அரசியல் கிடையாது. விஜயை யார் இணைத்துக் கொள்கிறார்களோ, அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், vijay அவர்கள் வந்து வந்து கிட்டத்தட்ட யார் கிங் மேக்கர்னா ரியல் கிங் மேக்கர் யாருன்னு சொன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலையோட கணக்கு மட்டும் சரியா இருந்திருந்தால் சிட்டிக்கு தட்டினா போதும். எடப்பாடி நேரம் ஃபிளைட் ஏறி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் காலையில வந்து வெடிகாலில் 4 மணிக்கு வந்திருப்பார்.
கண்டிப்பா சார்.
15 எம்பிக்கள் வந்திருக்கும். இதை சொன்னா வந்து இவங்களுக்கு வந்து கேட்டா இவங்களுக்கு என்ன அரசியல் கணக்கு தெரியும்? அண்ணாமலை என்ன தெரியுமா? யார் தெரியுமா? அண்ணாமலை பிராண்ட், அண்ணாமலை பிராண்டு பிராண்டுன்னு சொல்லி சொல்லியே அந்த பிராண்டு மோடி மாதிரி பிராண்டு, மோடி மாதிரி பிராண்ட் சொன்னா மோடியே இப்ப பிராண்ட் இல்ல. seeman ஒரு காட்டாறு, seeman ஒரு காட்டாறு, vijay சுனாமி, ரெண்டும் சங்கமிச்சே தீரணும். இது தமிழ் தேசியத்தின் கட்டாயம், தமிழ்நாட்டின் தலைவிதி அப்படின்னு சொன்ன கை கொடுத்துட்டு போயிட்டாரு.
சார், ஒருவேளை அந்த விவசாய சின்னம் இருந்திருந்தா இப்ப வாங்கி இருக்க சதவீதத்தோட அதிகமா வாங்கியிருப்பாங்க.
10% வந்திருக்கோன்றது என்னுடைய கணிப்பு. நிச்சயமா நிச்சயமா 10, நான் அதிகமாக நான் சொல்லல, 10% வந்திருக்கலாம். vijay அவர்களுடைய அந்த அறிவிப்பு இல்லாமே வந்து அப்ப விஜயோட அறிவிப்பு தேவையில்லை அப்போ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு, ரொம்ப பிஸியா இருந்தீங்க. ரிசல்ட் வந்து சாதகமா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சார். ஒரு விஷயம் வந்து மக்கள் சில பேருக்கு சாதகமா தான் சார் வந்திருக்கு.
யாருக்கு சாதகமா?
சிலர் எதிர்பார்த்தது, சிலர் சொன்னது, நிறைய பேர் சொன்னாங்க 40க்கு 40 வரும் அப்படின்னு சொன்னதை வந்து நிறைவேற்றிட்டாங்க, வந்துருச்சு. கருத்து கணிப்பு சொன்னவங்க எல்லாம் ஜெயிச்சுட்டாங்க. கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்க, 40க்கு 40 தான் வரும் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் ஜெயிச்சுட்டாங்க, அது போலே வந்துருச்சு. அது ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் அந்த அரசல் புரசலா தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குகள்லாம் எங்க போச்சு, யாருக்கு போச்சு? ஓ, இவருக்கு தான்ப்பா போயிருக்கு. இல்ல இல்லப்பா அது இவருக்கு வந்துருச்சுப்பா, மறைமுகமா வந்து vijay ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்றப்ப அவருக்கு போயிருக்குப்பா அப்படின்னு சொல்லி சில பேச்சுக்கள் இருக்கு. அது இல்லாம வந்து vijay அவர்கள் வந்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்காரு. அது யாருன்னு நீங்க உங்க வாயாலேயே சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வாக்குகள் எங்க போச்சு, வாழ்த்துக்கள் யாருக்கு சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க.
முதல்ல ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. தவெக அந்த கட்சி வாக்குகள் வந்து யாருக்கு வந்து போயிருக்குன்னு கேட்டீங்கல்ல.
வாக்குகள். ஆமா சார்.
தவெக போட்டியிடலை, ஆதரவு யாருக்கும் வெளிப்படையாக தெரிவிக்கலை vijay அவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த கேள்வியே வந்து ஒரு பொருளற்றது. யாருக்கு வாக்களிச்சிருப்பாங்க? ஏன்னா கட்சி போட்டியிடணும், ஆதரவு இருங்க, கட்சி போட்டியிடணும், ஆதரவு யாருக்காவது நம்ம சொன்னாங்கன்னாக்கா குறிப்பிட்ட இன்னாருக்கு போச்சு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா?
கேள்வி
நான் அதுக்கப்புறம் நாம் தமிழருக்கு அப்புறம் வரேன்.
சரி.
ஆனால் vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கவே இல்லை, வேட்பாளர் நிறுத்தவே இல்லை. அதில் அவர் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்கனவே எப்படி வாக்குகள் அளிச்சிருக்காங்களோ அவங்க எண்ணப்படி வாக்குகளை வழங்குற சுதந்திரம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஏன் இப்போ 2026 அவர் போட்டியிடும் போது அவருடைய நிலைப்பாடு என்னன்றது பகிரங்கமாக வெளிப்படும் போது அப்போ இந்த வாக்குகள் இங்கே தான் வந்து போய் சேர்ந்ததுன்றதை நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து vijay அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு கேட்டால் வேட்பாளர் நிறுத்தல, ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போது அவரவர் எண்ணப்படி வாக்களிக்கணுன்றது ஒரு பார்வை, அதுதான் வந்து பொதுவானதும் கூட. ஆனால் இங்கே வந்து குறிப்பிட்டு அவர் கேட்டால் நாம் தமிழருக்கு வந்து வெளிப்படையான ஆதரவு அவர் சொல்லலை.
ஓகே.
ஆனால் அதே சமயத்தில் சின்னம் பறிக்கப்பட்ட போது ஒரு என்னென்னா ஒரு என்ன சொன்ன கையறுபட்ட நிலை தானே கிட்டத்தட்ட. அப்போ வந்து நாம் தமிழர் அந்த தொண்டர்கள் தம்பிகள் எல்லாமே ஒரு உற்சாகம் குன்றி கொஞ்சம் வருத்தமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது seeman அவர்கள் உட்பட கேட்டால் புதிய சின்னம் என்ன வழங்கப்படும், அந்த சின்னத்தை கொண்டு போய் எப்படி மக்கள்கிட்ட சேர்க்கறது அப்படின்ற ஒரு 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 என்ன ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப வருத்தமான ஒரு சூழ்நிலை.
டென்ஷன்.
அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து யாரும் எதிர்பாராத வகையில் வந்து vijay அவர்கள் வந்து இப்போ எப்படி வந்து ஒரு சினிமாலெலாம் வந்து ஒரு காட்சியளிப்பாங்க, திடீர்னு வந்து கிளைமாக்ஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு வந்து ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்து நேரடியாக கடவுள் வந்து எப்படி ஒரு அருள் பாலிப்பாங்க, அந்த மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா திடீர்னு யாருமே எதிர்பார்க்கவில்லை, யாரும் கற்பனைக்கே எட்டாத ஒரு சூழ்நிலையில் திடீர்னு வந்து மைக்கை வந்து காட்டுவார். ஸோ குறிப்பிட்ட ஒரு மைக் சின்னம் வழங்கப்பட்டது, அந்த மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அவகாசம் குறைவாக இருக்குது, நாட்கள் இல்லை. விவசாய சின்னம் வந்து மக்கள் மனசில் வந்து பதியப்பட்ட சின்னம், போட்டியாக ஒரு வந்து ஒரு பேரே தெரியாத ஒரு கட்சி வந்து பறிச்சுட்டு போயிடுச்சு. இப்படியான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் அந்த புதிய சின்னத்தை கொண்டு போய் வேட்பாளர்களை எப்படி சேர்க்க முடியும் மக்கள்கிட்ட, எப்படி அந்த சின்னமும் கூட பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாத வகையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ஒளி வாங்கின்ற சின்னத்தை வந்து கொண்டு போய் எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்கும் போது வாக்குகள் பெரிய அளவில் சரியும் அப்படின்னு ஒரு எதிர்பார்த்த ஒரு சூழலில் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பழைய வாக்கு இதே விவசாய சின்னம் இருந்ததுன்னா இன்றைக்கி இந்த 8% வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து கடந்து போயிருக்கூட வாய்ப்பு இருக்குதான், சரிங்களா? ஏன்னா அது வழக்கமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அந்த சின்னம் வந்து பழக்கப்பட்டு வருது.
அந்த ரெட்டை மெழுகுவர்த்திக்கு பிறகு. அப்படி இருக்கும்போது இது எப்படி மக்கள்கிட்ட வந்து ஒரு குயிக்காக போய் ரீச் ஆகணும்னு சொன்னால் ஒரு பிராண்டான ஒரு நபர் வந்து சொன்னால் சரியாக தானே இருக்கும் அது.
கண்டிப்பா சார்.
அந்த வகையில் வந்து யாருமே எதிர்பாராத வகையில் திடீர்னு vijay வந்து அந்த பாடல் மூலமாக அந்த மைக்கை காட்டும் போது ஓவர் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து
சார், அவர் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கே காமிக்கலப்பா, அவர் சும்மா ஏதோ காமிச்சிருக்காரு, இவங்க எல்லாம் எடுத்து பேசிக்கிறாங்கன்னு சார் சொல்றாரு.
விஜயும் seeman அவர்களும் எந்த சூழ்நிலையிலும் சேர்ந்துடக்கூடாதுன்றதை வந்து ஒரு சில பேர் கங்கணம் கட்டின்னு செயல்படுறாங்க இந்த நிமிஷம் வரைக்கும்.
ஆமா,
இந்த நிமிஷம் வரைக்கும் சரிங்களா? அவங்க ஒரே மேடையில் தோன்றி நான் seeman அண்ணா அவர்களுக்கு நான் ஆதரவளிக்கிறேன், நான் தம்பி vijay அவர்களுக்கு ஆதரவளிக்கிறேன்னு சொல்கிற வரையிலும் சொன்னால் கூட வந்து இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அது அது இல்லை இல்லை இது வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்த மேடையில் உங்கள் முன்னாடி தோன்றது வந்து பொய், இது வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் காட்டுறாங்க, ஒரு ஒரு வீட்லேயும் போய் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவாளிலாம் இங்கே இருக்கிறாங்க.
அது பொய். ஆமா
நான் அப்படி தான் சொல்லணும்.
சார், இன்னொன்னுமே சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஏன்னா இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு ஈகோ எந்த இடத்துல நானே இப்போ எச்சரிக்கையாக ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக வச்சேன். ஏன்னா எங்கேயாவது ஒரு ஈகோவை நம்ம டச் பண்ணுற மாதிரி ஆயிடக்கூடாது,
இந்த கையும் ஆட்டுங்க சார். ம்
ஒரு ஈகோவை டச் பண்ணுற மாதிரி ஆயிடக்கூடாது. இவரால் தான் வந்து இந்த வாக்கு சதவீதம் வந்து, vijay அவர்களால் தான் இந்த வாக்கு சதவீதம் வந்தது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் தொண்டர்கள் seeman தம்பிகளை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட்டக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம், அப்படி ஒரு ரீல் ஓட்டிடுவாங்க. சேகர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, இந்த வாக்குகளே வந்து vijay அவர்கள் வந்து மைக் சின்னத்தை காட்டினதுனால தான் வந்துச்சுன்னு சொல்றாரு, அப்போ நம்ம அண்ணன் சாதாரணமானாலா அப்படின்னு சொல்லி ஒரு கலகத்தை உருவாக்கிட போறாங்கன்னு சொல்லி நான் பயந்து பயந்து பேசுறதா இருக்கு.
ம் சார், உருவாகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஏன்னா அப்படின்னு அப்படிதான்
இன்னொரு விஷயம் உருவாயிருக்கு, உங்களுக்கு தெரியுமா?
என்ன சொல்லுங்க,
vijay அவர்களோட ரசிகர்கள், அவரு தவெக வெற்றி கழகத்துல இப்ப ஜாயின் பண்ணிருக்க யாருமே ஓட்டுகள் வந்துட்டு யாருக்குமே போலப்பா, ஓட்டுகள் எல்லாம் வந்து seeman கட்சிக்கோ இல்ல வேற யாருக்கோ போலப்பா அப்படின்னு சொல்றாங்க.
எதிர்பார்த்த வாக்குகள் 10% மேலே.
சரி.
நான் வந்து 10% எதிர்பார்த்தேன், அதுக்கு மேலேயும் கூட எதிர்பார்த்தேன்.
ம்
விவசாய சின்னம் இருக்கிற வரைக்கும். சின்னம் பறிக்கப்பட்ட உடனே என் மனசுக்கு தோணுச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 4% வந்து வாக்குகள் வந்து, ஏன்னா கிராமப்புற மக்கள் வந்து இந்த மைக் சின்னமும் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு.
தெரியாது சார்.
ஏன்னா ஒரு கழகத்துக்காக கொண்டு வந்து தானே மைக்கு, சாதாரணமான ஒரு மைக் கொடுத்தா பிரச்சனை இல்லையே. நல்ல வேளை இந்த மாதிரி மைக் கொடுக்காம போயிட்டாங்க.
Road mic.
இதான் மைக் அவர் சொல்கிற அந்த மாதிரி அப்படின்னு ஒரு பதற்றம் வந்தது எல்லாருக்கும், வேட்பாளர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு அச்சத்தை ஏற்பட்டுச்சு தான். இருக்கிற ஒரு சின்னத்தையும் பிடிக்கிட்டாங்களே, நம்ம அதான் ஒரு அடையாளம். இப்போ வந்து அங்கே வந்து பிராண்டே வந்து நாம் தமிழருக்கு seeman சின்னம்.
ம்
அப்போ ஒன்று எடுத்துட்டா என்ன ஆகும்? அப்போ 7% வாங்கின வாக்குகள் வந்து பாதி ஆயிடுமா? பழைய 2019 வாங்கின அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின அந்த 4% தான் வருமா? அதுக்கு கீழே தானே வருமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம்.
கண்டிப்பா சார். ஒருவேளை அந்த விவசாய சின்னம் இருந்திருந்தா இப்ப வாங்கி இருக்க சதவீதத்தோட அதிகமா வாங்கியிருப்பாங்களா சார்?
10% வந்திருக்கோன்றது என்னுடைய கணிப்புமா.
கண்டிப்பா.
நிச்சயமா நிச்சயமா 10 நான் அதிகமாக நான் சொல்லலை, 10% வந்திருக்கலாம்.
ம்
vijay அவர்களுடைய அந்த அறிவிப்பு இல்லாமையே வந்திருக்கும்.
ஓ,
அப்போ விஜயோட அறிவிப்பு தேவையில்லைல்ல, அப்போ விஜயோட ஆதரவு தேவையில்லை அந்த இடத்துல சொல்ற 10% வாக்குகள் விவசாய சின்னம் இருந்தாக்கா இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ அண்ணன் அவர்களுக்கு வந்து, அண்ணன்னா vijay அவர்களுடைய அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடின்றதை அவர் உணர பொலிட்டிக்கல்.
ஒரு அண்ணன் seeman கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம், கன்ஃபார்ம். அதில் நான் வயசு கூட தானே இருக்குது, நிச்சயமாக அண்ணன் தான்.
கண்டிப்பா சார்.
எனக்கே கூட seeman அண்ணன் தான்.
இல்ல, என் தம்பி வந்தா நான் சப்போர்ட் பண்றேன்னு தான் சொன்னாரு.
ஆனால் இல்லை இல்லை எனக்கு நான் வந்து பொதுவாக நான் வந்து இல்லை இல்லை நான் இப்போ எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு.
என் தம்பி மாநாட்டிற்கு அழைத்தால் நான் செல்வேன்.
என்ன, seeman அவர்கள் என்னோட வயது கூட உள்ளவர் தான். ஆனால் அதே சமயத்தில் நான் வந்து பொதுவாகவே நான் அந்த அண்ணன்ற உறவு முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நம்மக்கிட்ட பழகாத வரையில், இப்போ என்கிட்ட நெருக்கமாக பழகினால் மட்டும்தான் நான் அதை நான் ஒரு எத்திக்ஸ் வச்சுருக்கேன்.
ஓகே
என்கிட்ட கொஞ்சம் பழகிறவங்களா இருந்தாங்கனாக்கா உடனே நான் வந்து என்னோட வயசு சின்னவங்கள கூட நான் அண்ணன் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
அது இயல்பு எனக்கு. ஸோ என்கிட்ட பழக ஒரு அறிமுகம் இல்லாத போது, பழக்கமே இல்லாத போது அந்த அண்ணன்ற உறவுமுறை. ரெண்டாவது, பொதுவாகவே அரசியல்வாதிகள் நம்ம வந்து எந்த நேரத்திலும் நம்ம விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ நமக்கே ஒரு என்ன சொன்னேன்னா ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க மேலே ஒரு ஒரு கருணை, ஒரு இரக்கம் வந்துடும். ஐயோ அண்ணன் நம்ம இப்படி பேசுகிறோமேன்ட்டு. அதனால் அந்த உறவு முறைக்கு நான் போகிறதில்ல ஒன்று. ரெண்டாவது, அதே சமயத்தில் மரியாதைக்கு நான் வந்து பஞ்சம் கிடையாது. நாம் நேசிக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவராக இருக்கிறாருன்றதுல விஜயும் சரி சீமானும் இருக்கிறாங்கன்றதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஆனால் அந்த உறவு முறைக்குள்ளே நான் போகிறதில்ல. அது vijay அவர்கள் என்னோட வயசு குறைவாக இருக்காருன்னு நான் அவர் தம்பின்னு சொல்கிறதோ, seeman அவர்கள் என்னோட வயசு கூட இருக்கிறதுனால அண்ணன்றதோ எனக்கு இல்லை. அவங்கன்னா தலைவர்களாக நான் பார்க்குறேன். தலைவர்களாக பார்க்குறேன், மக்கள் தலைவர், அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆதர்ச மக்களின் ஆதர்ச நாயகன்கள் ரெண்டு பேருமே. நான் அதில் குறைச்சி மதிப்பிட ஒன்று. அப்போது இந்த இடத்துல வந்து என்னென்னா இப்போ சப்ஜெக்ட் வந்துடும். இப்போ என்னென்னா இங்கே வந்து நீங்கள் கேட்குறீங்கல்ல, அவர் வந்து vijay அவர்களுடைய வாக்குகள் வந்து, அதான் தவெக வாக்குகள் வந்து seeman அவர்களுக்கோ நாம் தமிழருக்கு போகவே இல்லை, எங்கே போச்சுங்க?
எங்க போச்சு?
இதை வந்து நீங்கள் ஆய்வு செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் முதல்ல இங்கேருந்து வருவேன். எங்கேருந்து வருவேன்னு கேட்டால் திமுகலேருந்து வருவேன்.
எங்க இருந்து சார்? ஓகே.
திமுகவுக்கு கடந்த தேர்தல் வரை இந்த தேர்தலில் ஒரு 6% வாக்குகள் வந்து அது எங்கே போச்சு?
காணா போச்சு சார். ஆமா, அதுதான் தெரியல சார்.
இப்போ அது போச்சு. சரி, இப்போ இந்த பக்கம் எங்க ஏடிஎம்கே பக்கம் வாங்க. சரிண்ணா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்த முறை தேர்தலுக்கு எங்கேயோ இருக்குது, சரிங்களா?
ம்
அப்போ அந்த வாக்குகள் எங்கே போச்சு? ஒரு 10-13% வாக்குகள் எங்கே போச்சு?
ம்.
அப்போ அங்கேயே இல்லை, சரிங்களா? இப்படி வாங்க, நீங்கள் வந்து கேட்டால் மற்ற கட்சிகள் நீங்கள் எடுத்துங்களேன். சரிங்க, வந்து
சார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள்
இருங்க, அதான் இப்போ நான் இப்போ இந்த வாக்குகள் இப்போ இவர் அண்ணாமலை இவங்கெல்லாம் பெற்றிருக்கிறாங்கல்ல, அந்த வாக்குகள் எங்கேருந்து பெற்றாங்க? எங்கேருந்து பெற்ற சொல்ல முடியுமா? இல்லை திமுக இருந்த ஒரு 6% வாக்குகள் வந்து அங்கே போயிடுச்சு, மூன்றாவது அணிக்கு போயிடுச்சு, வந்து ஏடிஎம்கேல இருக்கிற அந்த ஒரு 10% இங்கே போயிடுச்சு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது சார்.
அப்போது இங்கே புரியுதுங்களா? ஏன்னா அவங்கள வாக்குகள் வாங்கல, 10% தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்.
இங்கே 6%, அங்கே ஒரு 10% 16% போயிடுச்சு எங்கள் வாக்கு. இல்லை இல்லை. அப்போது இந்த வாக்குகள் எங்கே போயிருக்கோம் ஒரு சொல்லிட்டு ஒரு அனுமானிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். நான் ப்ராக்டிக்கல் தான் பேசிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அப்போது vijay அவர்கள் இப்போ seeman அவர்கள் கடந்த தேர்தலை காட்டிலும்
அப்ப ஏன் குறிப்பா இத மட்டும் கேக்குறாங்க, எங்க போச்சு?
எதுக்கு சிண்டு முடிச்சு விடுறது? சீமானே வந்து விஜயும் வந்து சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க.
பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
இப்போ நான் கேட்குற ஒரே வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி சொல்கிறேன், நான் புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு கூடுதலாக வந்து ஒரு 1.5% வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, வச்சு சொல்கிறேன்.
சரி சார்.
அந்த வாக்குகள் சரிங்களா, vijay அவர்கள் வந்து மைக்கு காட்டினாரு, அந்த மைக் காட்டினதுனால கூட அந்த வாக்குகள் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அங்கேயும் ஒரு வேற்றுமை உருவாக்குற மாதிரி ஆயிரும்.
கண்டிப்பா.
அப்போ வந்து எங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் இல்லையா, எங்கள் அண்ணனுக்கு வாக்குகள் இல்லையா, vijay அவர்கள் சொல்லி தான் சொல்லிட்டு சில பேர் வந்து இதுக்குன்னே இருக்கிறான். சில பேர் நாம் தமிழர் தம்பிகள் வேடத்திலும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் தம்பின்ற வேடத்துலலாம் சில பேர் இருக்காங்க உள்ள.
ஓ, வேடத்திலே வச்சு வச்சு
நான் சொன்ன வேடத்துல தான், நான் சொல்ல உண்மையான ஆட்கள் இல்லை. அப்போ நான் என்ன சொன்னேன், இங்கே இந்த பிரிவினையே வேணாம்.
இல்ல நான் உனக்கு சப்போர்ட் பண்றேங்கிற பேர்ல டார்ச்சர் பண்ணி.
இங்கே இப்போ ஒரு விஷயமா நான் இப்போ இதே vijay அவர்கள் நேரடியாக களத்தில் வந்து சீமான் அவர்கள் கையை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி, இவர் வந்து வந்து தவெக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்கலாம் கூட்டணி சொல்லியிருந்தாருன்னா அப்போ நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
கடந்த தேர்தலில் இவ்வளோ வாங்கியிருக்காரு vijay அவர்கள் ஆதரவு தெரிவித்த பிறகு இவ்வளோ வாங்கியிருக்காரு சொல்ல முடியும். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க மறைமுகமான ஒரு, ஆனால் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய புரிதல் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 5 லட்சம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கலாம் நாம் தமிழர். 30 லட்சம் வாக்குகள் வந்து அப்படியே வந்து சீமான் அவர்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கிறாரு. இந்த தேர்தலில் ஒரு 5 லட்சம் வாக்குகள் வந்து வந்திருக்கு. அதே சமயத்தில் சின்னம் பறிக்கப்பட்ட நிலையிலும் வந்திருக்குது போது அந்த 5 லட்சம் வாக்குகள் vijay அவர்களால் வந்திருக்கலான்றது என்னுடைய நம்பிக்கை.
ஓகே சார், அப்படி இப்படின்னு ஓகே வரக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் பெற்ற மாநிலத்துல அங்கீகாரம் பெற்ற கட்சி அங்க
என் நம்பிக்கை தான் சொல்றேன், ஓகேங்களா? இதுல வந்து காயப்படுத்துறது, ஆமா, இந்த அங்கீகாரம் பெறுவதற்கு அது கூட சொல்லக்கூடாது, இந்த அங்கீகாரம் பெறுவதற்கு vijay தான் உதவினார் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் ரொம்ப கவனமா பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா இங்க பிரிச்சு விடுறதுக்கு இப்ப நான் சேர்க்கிற முயற்சியில இருக்கிறேன். இங்க வந்து பிரிச்சு விடுறதுக்கு கேட்டா என்னுடைய வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாது, என் கண்ணை என் வரல வச்சு என் கண்ணை குத்திடக்கூடாது.
கண்டிப்பா சார், ப்ரொமோல நீங்க தான் வருவீங்க சார்.
அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இங்க வந்து சீமான் அவர்கள் வந்து மீண்டும் நான் பதிவு பண்றேன், ரத்தமும் வேர்வையும் சிந்தி ஒரு 15 வருஷம் வந்து ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
ம். போராட்டம். ம். ம்.
அந்த நேரத்தில் நம்ம நல்லபடியாக கொண்டாடணும்.
ம்.
உன்னால தான் என்னால் தான் இந்த சிண்டு முடிக்கிற அந்த வேலையை யாரும் செஞ்சிடக்கூடாதுன்றதுல நம்ம கவனமாக இருக்கோம். அப்போ நாமளும் கவனமாக பேசுகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இங்கே உறவு முறை நல்லா இருக்குது, இப்போதைக்கு நட்பு முறை நல்லா இருக்குது. இந்த நட்பு முறை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டணியாக மாறணுன்றது தான் என்னுடைய எண்ணம்.
கண்டிப்பா.
ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன், 2026 விஜயை தவிர்த்துட்டு யாருக்கும் இங்கே அரசியல் கிடையாது.
Super sir.
விஜயை யார் இணைத்துக் கொள்கிறார்களோ, அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், vijay அவர்கள் வந்து வந்து கிட்டத்தட்ட யார் கிங் மேக்கர்னா ரியல் கிங் மேக்கர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிங்காக கூட இருக்கலாம், அது வந்து vijay தான்.
Okay okay.
விஜயை யார் இணைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பலன்.
Okay sir.
இதை மட்டும் நான் இந்த இடத்துல இதை மட்டும் தான் என்னால் உறுதி சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் vijay இப்போ தற்போதைய அரசியல் படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் வந்து விஜயோட என்ன சொன்னால் ஒரு நட்பு முறையில் நெருக்கமாக இருக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சின்னு சொன்னால் முதல் கட்சி யாருன்னு சொன்னால் அது நாம் தமிழர் தான்.
Okay sir.
ரெண்டு பேருக்கும் அந்த அண்ணன் தம்பின்ற அந்த உறவு முறை இருக்குது. நான் என்ன கேட்குறேன், கலைஞருக்கு ஒரு அண்ணாதுரை, கலைஞருக்கு ஒரு அண்ணாதுரை, அது பல பேருக்கு அண்ணாதுரை வந்து அண்ணாவாக இருந்திருக்கிறார்.
பாண்டு. ம். அண்ணாதுரை. ம்.
கலைஞருக்கு அண்ணாதுரை, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணாவாக அண்ணாதுரை தான் அண்ணா. உதயநிதி அவர்களுக்கும் வந்து அண்ணா, அண்ணாதுரை அண்ணா தான்.
ம்.
அடுத்து இன்பநிதி வந்தாலும் வந்து இதே அண்ணா தான், சரிங்களா?
அண்ணாதான்.
அப்போ இத்தனை பேர் உங்களுக்கெல்லாம் ஒரு அண்ணா இருக்கும்போது vijay அவர்களுக்கு ஒரு அண்ணா இருக்கக்கூடாதா?
ஓகே.
நான் கேட்குறது அதுதான். ஏன் வந்து அவ்வளோ உங்களுக்கு ஆவேசம் ஆக்ரோஷம் தனித்து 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 நீங்கள் புலம்புற?
இல்ல வருவாங்க சார். கண்டிப்பா உங்ககிட்ட இப்ப நீங்க பேசிட்டீங்க.
இப்போ vijay அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு நாம் தமிழர் seeman அவர்களை வந்து நம்ம வந்து தனித்துன்ற அந்த வார்த்தையை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தலைமையில் கூட்டணி தலைமையில் கூட்டணி அப்படின்ற பழக்கத்தை கொண்டு வர கஷ்டப்பட்டு கொண்டு வந்தா நம்ம இவங்க ஓவர் நைட் ஒரே நாளில் வந்து கேட்டிங்கன்னா வந்து மீண்டும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் நாம் தமிழர் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆயிருங்க. கெஜ்ரிவால் ஜெயிலில் இருக்கிறார், முதல்ல அதை சொல்லணும். ஸோ அதனால் வந்து கேட்டால் இவரை மாதிரி ஆயிடுவீங்க அவரை மாதிரி ஆயிடுவீங்கன்னு சொல்லி உடைச்சிடக்கூடாது.
ஓகே. கண்டிப்பா சார்.
இங்கே வந்துமா அரசியல் ரொம்ப ரொம்ப நுட்பம். இப்போது அண்ணாமலை ஒரே ஒரு லைனில் சொல்லி, நம்ம எடுத்துருக்க கண்டென்ட் வேறு தான், பட் இருந்தாலும் இந்த ஒரே ஒரு லைன் சொல்கிறேன். அண்ணாமலையோட தவறான கணக்கு அகில இந்திய பாஜகவை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திரபாபு நாயுடையும் வந்து நிதிஷ்குமாரையும் தேடி ஓட வச்சிருக்கு. அண்ணாமலையோட தவறான கணக்கு. அண்ணாமலையோட கணக்கு மட்டும் சரியாக இருந்திருந்தால் சிட்டிக்கு தந்தா போதும், எடப்பாடி நேரம் ஃப்ளைட் ஏறி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் காலையில் வந்து வெடிகாலில் 4 மணிக்கு உட்காந்துருப்பார்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
15 எம்பிக்கள் வந்திருக்கும்.
கண்டிப்பா.
இதை சொன்னால் வந்து இவங்களுக்கு வந்து கேட்டால் இவங்களுக்கு என்ன அரசியல் கணக்கு தெரியும்? அண்ணாமலை என்ன தெரியுமா? யார் தெரியுமா? அண்ணாமலை பிராண்டு, அண்ணாமலை பிராண்டு பிராண்டுன்னு சொல்லி சொல்லியே அந்த பிராண்டு மோடி மாதிரி பிராண்டு, மோடி மாதிரி பிராண்டு சொன்னா மோடியே இப்போ பிராண்ட் இல்லை.
உங்க பிராண்ட தொலைச்சிட்டீங்க.
இது வரைக்கும் மோடி வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொன்னவர் ஜெய் சந்திரபாபு ஜெய் சந்திரபாபு ஜெய் நிதிஷ்குமார் ஜெய் நிதிஷ்குமார் ஆயிடுச்சா?
நிதிஷ் நாயுடு அப்படி ஆயிடுச்சு சார்.
அதனால தான் நான் சொல்றேன், தயவு செய்து நான் என்னுடைய அரசியல் கணக்கு சாமானியன் கணக்கு நான் மீண்டும் சொல்றேன். அளப்பரிய உழைப்பு, 15 வருஷம் உழைப்பு seeman அவர்களது, வேற யாரும் மிருகம் மாதிரி உழைச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
இப்போ நான் சொல்றேன், ஒரு நேரடியாகவே ஒரு அரசியல் திறனாய்வாளர், தமிழ்நாட்டின் தலை சிறந்த அரசியல் திறனாய்வாளர்கிட்ட நேருக்கு நேர் நான் சொன்னேன், அண்ணன் ரவீந்திரன் அவர்கிட்ட,
சரி.
நீங்க சொல்றீங்க சில விஷயத்துல நான் வந்து உள்வாங்கிக்கிறேன், ஏற்றுக்கல, உள்வாங்கிக்கிறேன். ஆனால் நான் சொல்றேன், சீமான் அவர்கள் ஒரு காட்டாறு, சீமான் ஒரு காட்டாறு, விஜய் சுனாமி, ரெண்டும் சங்கமிச்சே தீரணும்.
ம். கண்டிப்பா சார்.
இது தமிழ் தேசியத்தின் கட்டாயம், தமிழ்நாட்டின் தலைவிதி அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பா.
கை கொடுத்துட்டு போயிட்டார்.
ஓகே.
பிரேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்டு போயிட்டார்.
கண்டிப்பா.
எனக்கு அண்ணன் மேலே மதிப்பு அதிகம், ஆர்டி மேலே அந்த மதிப்பு இன்னும் தொடருது. ஆனால் அதே சமயத்தில் நான் வந்து நிச்சயமாக வந்து சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் இணைக்கிறதுல நான் வந்து ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, இந்த அணில் மாதிரி அது, ஆனால் அணில் மாதிரி கூட கிடையாது, சின்ன ஒரு வண்டு மாதிரி.
கண்டிப்பா. ம். ம். ம்.
அதில் அந்த முயற்சியில் நான் இருப்பேன். எறும்பு மாதிரி வச்சுக்கோங்க, வண்டு எறும்பு இருக்குல்ல, அந்த மாதிரி நான் இருப்பேன், கண்டிப்பாக இருப்பேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். ஆ.
ஏன்னா இது தமிழ் தேசியத்தின் கட்டாயம், தமிழ்நாட்டின் தலைவிதி.
கண்டிப்பா.
திராவிட கட்சிகள் ஒரு மாற்று வரணும்னா வரணும். இதுக்காக சில சமரசம் செய்யணும்னு காரணம் எடப்பாடி அவர் கூட சமரசம் பண்ணலாம். ஒரு திராவிட கட்சியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னா சமரசம் பண்ணலாம். இப்போ நான் சொல்றேன், திமுகவுக்கும் நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, விஜய் இனி வரும் காலங்கள் வந்து திமுக வந்து என்னதான் நீங்க 40 சீட்டு ஜெயிச்சிட்டாலும் விஜய் உரசுவது அல்லது சீமானை உரசுவது திமுகவுக்கு நல்லதல்ல.
கண்டிப்பா.
அதை மட்டும் நான் பதிவு பண்றேன்.
கண்டிப்பா சார். உங்களோட
எந்த காழ்ப்புணர்வும் எந்த வன்மமும் எனக்கு எந்த கட்சிகள் மீதும் கிடையாது.
இல்ல. ஆமா.
நான் ஒரு அரசியல் கணக்கு மட்டும் தான் நான் சொல்றேன். சீமான் அவர்களையோ விஜய் அவர்களையோ திமுக வந்து உரசுவது அவ்வளவு சரியல்ல, நல்லதல்ல. இது வந்து மத்தியில் உள்ள பிஜேபிக்கும் பொருந்தும் அப்படின்றத நான்.
கண்டிப்பா உங்களது ஆசை நிறைவேற எங்களது வாழ்த்துக்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிம்மா.